அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் airport moorthy கூடிய விரைவில் விடுதலை ஆவார் அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போ வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோர்ட்டில் ஒரு 60 பேர் விசிகா சேர்ந்த வழக்கறிஞர் எத்தனை பேருங்க, 60 பேர் போய் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து சிறைப்படுத்தி ஆகணும், அவரை வந்து கைது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி அராஜகம் அட்லி வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் திருமாவளவன் வந்து தப்பு பண்ணிட்டீங்க திருமாவளவன் அப்படின்னு தான் சொல்லணும். சீமானை இப்படி தான் கருணாநிதி அவர்கள் வந்து பிடிச்சி ஜெயிலில் போட்டார். ஜெயிலில் போட்டதுக்கப்புறம் அண்ணன் சீமான் வந்து 10 மடங்கு எப்படி வந்து வளர்ந்தாரோ, எப்படி வீரியமாக பேசினாரோ, அதே மாதிரி airport moorthy அவர்களை திருமாவளவன் அவர்களை நீங்கள் வந்து தொற்றுக்கக்கூடாது, வெளியே வந்து ஏர்போர்ட் மூர்த்தியோட வந்து விஸ்வரூபத்தை வந்து பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதல்ல அந்த கோர்ட்டில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த சினாரியோவை அண்ணன் வந்து அர்ஜுன பாஸ்கர் அப்படிங்கிறவர் வந்து சொல்கிறாருங்க. என்னென்னா ஒரு 60 பேர் வக்கீல் வந்திருக்காங்க. முதல்ல இவர் மேலே என்ன வழக்கு போடப்பட்டிருக்கு அப்படின்னா, இவர் வந்து ஆபாசம் பேசிட்டார், கொடுங்காயத்தை வந்து ஏற்படுத்தி விட்டார் அப்படிங்கிறதா வழக்கு. இந்த வழக்கை பொறுத்தவரையும் பெயில் வந்து கொடுத்துருவாங்க. இப்போ கோர்ட்டில் போயின்னா இந்த மாதிரி இது வந்து கொடுங்காயத்தை ஏற்படுத்தலாம் வந்து சாதாரண வழக்கு தான், பெயில் கிடச்சிடும், அதாவது சொந்த ஜாமீன்லேயே வந்து ஜட்ஜு வந்து விட்டுருவார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த வழக்கு. ஆனால் அங்கே போய்கிட்டு இந்த 60 வழக்கறிஞர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை வந்து மாற்றுறாங்க. இல்லை இல்லை இது வந்து கொலை முயற்சி அப்படின்னு சொல்லி அங்கே போய் 307 வந்து மாற்றுறாங்க. இது கொலை முயற்சி வழக்காக மாற்றுறாங்க. என்னென்னா எங்களுடைய கட்சிக்காரனான திலீபன் வந்து அவர் வந்து ஒரு அப்பாவி, அவர் வந்து ஒன்றும் அறியாத ஒருத்தர், அவரை வந்து அப்படியே கத்தியில் வச்சு இப்படி பண்ணிட்டாரு, அவரை வந்து கழுத்தை வந்து வெட்டியிருப்பார், திலீபன் வந்து லைட்டாக வந்து திரும்பிட்டார், அப்படி திரும்பலை அப்படின்னா இந்நேரம் அவர் வந்து செத்துருப்பார், ஆயுதத்தை வச்சு தாக்கியிருக்காரு, கொடுங்காயம் வந்து ஏற்படுத்தியிருக்காரு, திலீபனை வந்து கொலை பண்ணுறதுக்கு திட்டமிட்டே வந்து கொலை முயற்சி பண்ணியிருக்காரு, கொலை முயற்சி பண்ண ரவுடி தான், airport moorthy மேலே அந்த கேஸ் இருக்குது, இந்த கேஸ் இருக்குது, அவர் வந்து அங்கே இந்த மாதிரி கொலை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு, ஆட்களை வந்து தாக்கியிருக்காரு, இங்கே கொலை பண்ண தாக்கியிருக்காரு, விடுதலை சிறுத்தை கட்சியோட ஆட்களை திட்டம் போட்டு கொலை பண்ண வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த அட்டூழியம் அராஜகம் அந்த 60 வழக்கறிஞர் சேர்ந்து போட்டு அந்த கோர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அராஜகம் பண்ணியிருக்காங்க. எப்படியாவது இவரை தூக்கி வந்து சிறையில் வைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு போட்டு கோர்ட்டில் வந்து என்ன வாதாடி இருக்காங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து ஐயா சங்கரா இருக்கட்டும், ரூபன் ராஜா இருக்கட்டும், அப்புறம் அந்த ஃபாசில் அப்படிங்கிற ஒரு முகமது ஃபாசில் நினைக்கிறேன், அம்மா வழக்கறிஞர்லாம் சேர்ந்து வாதாடி இருக்காங்க. இல்லை இவர் வந்து டிஃபென்ஸுக்கு தான் வந்து பண்ணார், இது வந்து டிஃபென்ஸு டிஃபென்ஸு டிஃபென்ஸ்னு சொல்லி நம்ம ஆளுங்க சொன்னால் கூட அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த அந்த வக்கீல்கள்லாம் தெரியும் இல்லையா, அந்த விசிகா சேர்ந்த வக்கீல்கள் எல்லாம் தெரியும் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இவர் எப்படியாவது சிறைக்கு அடிச்சோன்னு இவர் வந்து ரிமாண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து கோர்ட்டில் ஒரே கூச்சல் ஒரே கலவரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். மேக்சிமம் வந்து இந்த எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றத்தை நம்ம கேட்டப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது வந்து இந்த வாக்குவாதம் பண்ணுறதுக்கு உண்டான விவாதம்லாம் கிடையாது, அதாவது வாதம் பிரதிவாதம் பண்ணுறதுக்கு உண்டான அந்த ஒரு கோர்ட்டு வந்து கிடையாது. அது என்னென்னா ஒரு குற்றவாளி இருக்கார், அவர் வந்து கூட்டி போய் நிப்பாட்டுறீங்க, அவங்க வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, என்னப்பா எஃப்ஐஆர், இந்த எஃப்ஐஆர் பொறுத்தவரை வந்து சிறைக்கு அனுப்பலாமா அனுப்பக்கூடாதா, பெயிலா நான் பெயில் வழக்கா, அப்போ வந்து நான் பெயிலபிள் அப்படின்னா சிறைக்கு போக சொல்லிடுவாங்க, பெயிலபிள்னா பெயில் கொடுத்து தாட்டி விட்ருவாங்க. அதுதான் வந்து இந்த எழும்பூர் இருக்கக்கூடிய அந்த குற்றவியல் நீதிமன்றத்தில் மேக்சிமம் அந்த மாதிரி தான் பெருசாக வந்து ஆர்கியூமெண்ட்லாம் வந்து இருக்காதான். அப்படி பார்க்கும்போது இப்போ இவங்க வந்து 307 வந்து அதை மாற்றினோடனே என்ன பண்ணுறாரு ஜட்ஜு வந்து 5 நாள் வந்து சிறை, அதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி 8 to வந்து 22ஆம் தேதி ஒரு 11 நாள் வந்து சிறையில் இருக்க மாதிரி, 11 12 சிறையில் இருக்க மாதிரி வந்து கொடுத்துறாரு. இது ஒன்று. அடுத்த செய்தி என்னென்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி அடுத்த ஒரு வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வேணால் வந்து இவங்க வந்து சிறையில் வந்து அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் அடுத்து நம்ம வந்து சென்னையில் இருக்கக்கூடிய முதன்மை நீதிமன்றம், அதாவது சென்னை ஹைகோர்ட்டுன்னு சொல்கிறாங்களே, ஹைகோர்ட்டில் அடுத்து முதன்மை நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இப்போ அங்கே இந்த வழக்கில் கொண்டு போனாங்கன்னா தவிடுபுடி ஆயிரும். இந்த வழக்கு வந்து தவிடுபுடி ஆயிரும். அதான் சங்கர் என்ன சொல்கிறாரு, இது வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து வழக்கு. ஒருத்தன் வந்து என்னை வந்து வெட்ட வரான், சரி வெட்ட வரும்போது என்னை வந்து நீங்கள் வெட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நம்ம இப்படி அப்படியே நம்ம நின்றுட்டு இருக்க முடியுமா? நம்ம ஒரு கருத்து வைக்கிறோம், கருத்தை கருத்தாக எழுதி கொள்ள முடியாத கோழைகள், பாசிசவாதிகள், ஆதிக்க சிந்தனை கொண்ட அயோக்கியர்கள் வந்து நான் ஒரு விமர்சனம் வைக்கிறேன் உன்னை நோக்கி. இப்போ திமுக நோக்கி நம்ம விமர்சனம் வைக்கிறோம், இப்போ திமுக நம்மளை நோக்கி விமர்சனம் வைக்கிறாங்க. அவர் ரெண்டு பேரும் வந்து கத்தி எடுத்து ரோட்டில் போய் ஏன்டா என் மேலே விமர்சனம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்க முடியுமா? கூடாது. அப்போது பாசிசத்தை வந்து ஏவி இருக்காரு இந்த விசிகாவை சேர்ந்தவங்க. திருமாவளவன் வந்து ஏவி இருக்கா திட்டமிட்டே மூர்த்தி என்ன கொலை பண்ண அப்படின்னு தான் அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு தான் நாம நினைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா கொஞ்சம் ஏமாந்துருந்தாங்கன்னா அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. கையில் எவ்வளோ பெரிய ராடு வச்சுருந்தான் பார்த்தீங்களா, அந்த ராட்டில் மட்டும் airport moorthy என்ன தாக்கியிருந்தேன் அப்படின்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அப்போ இது வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் வழக்கு. இது மாதிரி பல வழக்கு இருக்குது. இதே மாதிரி தான் ஒரு பெண்ணை வந்து சாட்டை கூட சொன்னார் பார்த்தீங்களா, ஒரு பெண்ணை வந்து கற்பழிக்க ஒருத்தன் வந்து போகிறான், அந்த பெண் வந்து செல்ஃப் டிஃபென்ஸுக்கு அவனை வந்து கொன்றுது. உடனே அங்கே தீர்ப்பு எப்படி வருது? செல்ஃப் டிஃபென்ஸுங்க. அந்த பெண்ணு போய் ஒன்றும் அவன்கிட்ட மோதி சண்டை போட்டு வந்து இது பண்ணலை, அந்த பொண்ணை கெடுக்க வரான், அந்த பொண்ணு தன்னை கற்பாக கொள்றதுக்கு இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் பல வழக்குகள் இருக்குது. இந்த மாதிரி ஒருத்தர் அவர் பாட்டில் இருக்கிறாரு, அவர் ஒரு இடத்துக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றாரு. அப்போ போலீஸ் ஸ்டேஷன் வச்சு அவரை வந்து தாக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா அவர் பதில் தாக்குறது இல்லாட்டினா அவர் உயிருக்கு 8 பேர் சேர்ந்து ஒருத்தரை தாக்க வர்றாங்க, அவர் கொஞ்சம் ஏமாந்துருந்தாருன்னா என்ன ஆகும்? அவர் உயிர் வந்து போயிருக்குங்க, அவரை கொலை பண்ணியிருப்பாங்க அப்படி தான் வந்து சொல்லணும். அப்போ அவர் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்க வந்து கோர்ட்டில், முதன்மை கோர்ட்டில் வந்து வழக்காட போகிறாங்க. சீக்கிரம் வந்து அண்ணன் airport moorthy வெளியே வந்துடுவார். என்னதான் இருந்தாலும் இவங்க வந்து பணங்க ஒன்று நிறைய பணம் வச்சுருக்காங்க, ஆட்சியில் இருக்கிறாங்க, அதிகாரத்தில் இருக்காங்க. அப்போ அந்த அதிகார திமிரில் ஒரு நிரபராதி என்ன பண்ணுறாங்க, ஒரு குற்றவாளியாக மாற்றுறாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், airport moorthy அப்படிங்கிறவர் ஒரு நிரபராதி, எந்த தப்புமே பண்ணாத ஒரு நிரபராதி. தன்னை வந்து 8 பேர் தாக்க வர்றான். அந்த நம்மளுக்கு அந்த ஸ்க்ரீனில் தெரிகிறது 4-3 பேர் தான் தெரியும். ஆனால் 8 பேர் தொடர்ந்து வந்து அண்ணனை வந்து தாக்க வந்துக்கிட்டே இருக்கான். அப்போ 8 பேர் சேர்ந்து ஒருத்தரை தாக்க வரும்போது அப்புறம் என்ன பண்ண முடியும்? வேடிக்கை பார்த்துட்டா இருக்க முடியும்? தான் உயிரை காப்பாற்ற வேணாம் இல்லையா? அப்போ இது வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் வழக்கு. இவங்க அதை செல்ஃப் டிஃபென்ஸ் வழக்கு. ரெண்டாவது அதிகார திமிரில் இவரை கொண்டு போய் ஆட்சியில் இருக்கோம், அதிகாரத்தில் இருக்கிறோம், பணம் இருக்குது நம்மளுக்கு, வக்கீல் 60 வக்கீல் இருக்கோம், நம்ம எப்படி வேணால் எந்த வழக்கு வேணால் மாற்றலாம். ஏதோ இவர் கொலை முயற்சி வந்து திலீபனை இவர் பண்ண போகிறாரா, திலீபன் தான் இவங்களை தாக்க வந்தாருங்கிறதா ஃபேக்ட்டு. ஆனால் தாக்க வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவரை கைது பண்ணு கைது பண்ணு சொல்லி அதிகார திமிரில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒன்று, அண்ணன் சீமான் அவர்களை எப்படி கருணாநிதி அவர்கள் வந்து வளர்த்து விட்டாரோ, அண்ணன் சீமானை பொறுத்தவரை வந்து அரசியல் ரீதியாக இப்போ இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். திமுக அதிமுக அப்பே அவர் வந்து இயக்குநராக இருக்கும்போதே அரசியல் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் பொதுமக்களுக்கு மேக்ஸிமம் அண்ணன் சீமானை வந்து தெரியாது. அது அந்த 2010 காலகட்டம், 2009 காலகட்டம், 2007 அந்த காலகட்டத்தில் இவர் எப்போ பிடிச்சி உள்ளே போட்டாரோ அண்ணன் சீமான் அவர்களை கருணாநிதி, அப்போ தான் வந்து சீமான் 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 சொல்லி சீமான் அண்ணன் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிக்குது. இன்றைக்கி வந்து எப்படி வளர்ந்து நிற்கிறார் பாருங்கள். மூணாவது பெரிய கட்சியை வளர்ந்துட்டார். திமுக வந்து எந்த அளவுக்கு அடிக்கிறார் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதே மாதிரி அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்தவரை வந்து எப்படி அண்ணன் சீமான் அங்கே அப்போ இருந்தாரோ இப்போ அதே மாதிரி தான். அரசியல் ரீதியாக இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், சமுதாய ரீதியாக போராடக்கூடியவர், நாம் தமிழர் கட்சி மேடையில் பேசக்கூடியவர், நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களாம் தெரியும். ஆனால் இப்போ அவரை உலக தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்களுக்கு வந்து அவர் தெரியுது இல்லாமல் உலக தமிழருக்கு வந்து தெரிஞ்சுட்டார். இந்த ஒரு விஷயம் வந்து இவர் தாக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் நாம் தமிழர் கட்சி வந்து கையில் எடுத்து இதை கொண்டு போய் உலக தமிழர்கிட்டெல்லாம் சேர்த்து எல்லா உலக தமிழர்களும் வந்து மூர்த்தி அண்ணனுக்கு எங்கள் சப்போர்ட்டு, மூர்த்தி அண்ணனுக்கு சப்போர்ட்டு, மூர்த்தியை வந்து விடுதலை செய்யணும், இது வந்து அராஜகம், அட்டூழியம், திருமாவளவன் வந்து தப்பு பண்ணிட்டாரு. ஐயா ஏகலைவன் கூட சொன்னார், திருமா நீங்கள் வந்து அவசரப்பட்டீங்க, இந்த அவசரம் வந்து உங்களுக்கு வந்து பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு சொல்லி ஐயா ராவணன் சொன்னார்ல. இது என்னென்னா ஒருத்தரை அடிக்கும் போது அவர் வந்து திருப்பி அடிப்பார். அண்ணன் airport moorthy வந்து கண்டிப்பாக வந்து எப்படி பெயில் கிடச்சிடும், மிஞ்சி போனால் அந்த 10 நாள் தான். 10 நாளுக்கு அப்புறம் வெளியே வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியோட சம்பவம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, பறையர் இருக்கிறாங்க, வன்னியர் இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உட்காந்து பேசி அதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லுவார் ஏர்போர்ட் மூர்த்தி. ஏதாவது ஒரு பிரச்சனை வருதாப்பா பறையருக்கு வன்னியருக்கும் அப்படின்னா பறையர் தலைவர் நான் வர்றேன், நாங்கள் இருக்கோம், ஒரு 10 பேர் வரோம், நீங்கள் வன்னியர் தலைவர் வாங்க, 2 பேரும் பேசி முடிச்சுக்குவோம், அதை வச்சுட்டு சாதி சண்டையை உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இணக்கத்துக்கு பேசுவார். இவர் அப்படி இல்லை, அரசியல் ரீதியாக போயிட்டு அவங்க இப்படி தான், அவங்க இப்படி தான், அவங்க இப்படி தான், இந்த இணக்கத்தை வந்து இவங்க ஏற்படுத்த மறுக்கிறாரு திருமாவளவன். ஆனால் இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய தலைவர் அண்ணன் airport moorthy. அப்போது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வன்னியரும் கொண்டாடுவா, பறையரும் கொண்டாடுவா, தமிழர்களே கொண்டாடுவாங்க. தமிழர் கொண்டாடும் தலைவனாக அவர் வந்து மாறுவார். திருமாவளவனுடைய அரசியலை வந்து, அதாவது ஏர்போர்ட் மூர்த்தியான வளர்ந்தால் என்ன ஆகும், <laughs> ஒருத்தர் வந்து விழுவார். நாம் தமிழர் கட்சியை வந்து ஓம் தமிழர் கட்சி, ஓம் தமிழர் கட்சி சொல்லுவாங்கல்ல, அண்ணன் வெளியே வந்து சொல்லுவார், கரெக்டாக சொல்லுவார், ஓ சி கா அப்படின்னு சொல்லி. இப்போ அவங்க வந்து நம்மளை டம்ளரும்பாங்க, ஓம் டம்ளரும்பானுங்க. நம்ம திருப்பி இவங்களை வந்து ஓசிக்கான்னு சொல்லக்கூடாது, நம்மளை பாஜகவோட தொங்கு சதம்பானுங்க. நம்ம பதிலுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரன் நீ திமுகவோட சொங்கு சதா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது. நம்ம வந்து கமலாலயத்தில் படுத்து கிடக்குறோம்பானுங்க. இவனுங்களுக்கு திருப்பி நீங்கள் அறிவாலயத்தில் தொங்கிட்டு கிடக்குறீங்களா அப்படின்னா இவனுங்களுக்கு வந்து கோவம் வந்துடும். அப்போ கருத்தை வந்து கருத்தை எதிர்கொள்ள முடியாத இந்த ஆட்கள் வந்து இப்போ airport moorthy அட்டக்கி இப்போ அவரை வந்து திருப்பி அவரை வந்து திருப்பி அடி திருப்பி எழு அப்படின்னு சொல்ல மாதிரி இப்போ இவர் வந்து அடிக்க போகிறாரு விசிகாவை. இந்த செய்தியை வந்து நான் சொல்லும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இப்போ அண்ணன் சரியாக தான் இருக்கார். ஆனால் என்னென்னா கூடிய விரைவில் வெளியே வந்துடுவார் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருக்குது. இருக்கட்டுங்க, ஒரு 10 நாள் தானே, அவர் வந்து எதுக்கு அஞ்ச மாட்டார், அவர் உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறதெல்லாம் போக அவர் வந்து வெளியே வருவார் கூடிய விரைவில். வெளியே வந்து இந்த கும்பலுக்கு வந்து அவருடைய பாணியில், அவருக்குன்னே ஒரு பாணி இருக்கும், அந்த பாணியில் வந்து பதிலடி கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் அந்த காணொலியில் சொல்லிக்கிறேன். இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.